அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் அமலாக்கத்துறை சோதனை வேட்டையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க பனிரெண்டு பகுதிகளில் அமலாக்கத்துறையினுடைய சோதனை தற்போது நடைபெற்று வருகிறது. இன்று காலையில் ஆரம்பித்த சோதனையின் போது மிக முக்கியமான சில ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக டாஸ்மாக் நிர்வாக இயக்குனர் விசாகனுடைய இல்லத்தில் அமலாக்கத்துறை தீவிர சோதனை நடத்தி வரக்கூடிய செய்திகள் தான் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விசாகனுடைய இல்லத்தில் சோதனை நடந்து கொண்டிருக்கிற போதே மிக முக்கியமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. என்ன ஆவணம் அப்படின்னா, அதிலும் வீட்டிலிருந்து இல்லை, வீட்டுக்கு வெளியிருந்து ஆவணம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. சில ஆவணங்களை வீட்டிலிருந்து வெளியே தூக்கி வீசினார்களா, இல்லை அந்த ஆவணம் எப்படி அங்கே வீட்டுக்கு வெளியே வந்தது என்கிற தகவல்கள் வரல. ஆனால் அது என்ன ஆவணம் அப்படின்னா, வாட்ஸ்அப் சேட், வாட்ஸ்அப் உரையாடல்கள். அதெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பிரிண்ட் செய்து அதை அப்படியே கட்டாக தூக்கி வெளியே வீசியிருக்கிறாங்க அந்த நகலை. அப்போ அதை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றி ஆய்வு செய்து வருகிறார்கள். அது என்ன மாதிரியான உரையாடல்கள், தகவல்கள் அதில் இருக்குது அப்படின்னா, இந்த டாஸ்மாக் டெண்டர் விடப்பட்டது இல்லையா, அதிலே தான் மிகப்பெரிய ஊழல் நடந்ததாக குற்றச்சாட்டுகள் எல்லாம் அமலாக்கத்துறை வைத்தது. அந்த டாஸ்மாக் டெண்டர் குறித்தும் இன்னும் டாஸ்மாக் துறை சார்ந்த பல்வேறு தகவல்கள், உரையாடல்கள், நிறைய ஆவணங்கள், அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்பப்பட்டது. இன்னும் வாட்ஸ்அப்பில் யாருடன் எல்லாம் பேசியிருக்கிறார்கள் என்கிற தகவல்கள், இப்படி பல்வேறு தகவல்கள் அடங்கிய ஆவணங்கள் எல்லாம் அமலாக்கத்துறையால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த ஆவணங்கள் எல்லாம் வீட்டுக்கு வெளியே கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்றால், அப்போ அமலாக்கத்துறை சோதனை நடத்த வருகிறார்கள் என்கிற செய்தி அறிந்தோ, இல்லை அமலாக்கத்துறை சோதனை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அமலாக்கத்துறை வசம் இந்த ஆவணங்கள் எல்லாம் சிக்கி கொண்டிருக்க கூடாது என்கிற காரணத்திற்காக வீட்டிலிருந்து உதவியாளர்களோ இல்லை வேறு யாராவதோ அந்த ஆவணங்களை எல்லாம் தூக்கி வெளியே வீசினார்களா, இல்லை விசாகனே தூக்கி வீசினாரா தெரியல. இந்த ஆவணங்கள் கைப்பற்றப்பட்ட அந்த ஆவணங்களில் இந்த வழக்கு சார்ந்த முக்கியமான தகவல்கள், ஆவணங்கள் ஏதாவது இருக்கிறதா என்கிற ரீதியில் ஆய்வுகளை எல்லாம் நடத்தி வருகிறார்களாம் அமலாக்கத்துறை அதிகாரிகள். அது மட்டுமல்லாமல் விசாகனிடமும் நிறைய கேள்விகளை தொடர்ந்து எழுப்பி வருகிறார்களாம் அமலாக்கத்துறை அதிகாரிகள். விசாகனுடைய இல்லத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்துவார்கள் என்பது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான். ஏனென்றால் டாஸ்மாக் நிர்வாக இயக்குனர், டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி அளவிற்கு முறைகேடு நடக்கிறது என்றால், ஆயிரம் கோடி அப்படின்னா அது வந்து ஆயிரம் கோடி என்பதே ஒரு குறைவான ஒரு மதிப்பீடாகத்தான் இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகள், கருத்துக்கள் எல்லாம் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. இருந்தாலும் அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக ஆயிரம் கோடி என்று சொல்கிறார்கள். அப்போ ஆயிரம் கோடி அளவுக்கு முறைகேடுகளும் ஊழலும் நடக்கிறது என்றால் அந்த துறையினுடைய நிர்வாக இயக்குநருக்கு தெரியாமல் இது நடப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஏதோ சின்னதா ஒரு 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 லட்சமோ ரெண்டு லட்சமோ ஏதோ அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள், மற்ற அதிகாரிகள் ஏதோ முறைகேடு செய்கிறார்கள் என்றால் கூட இவருக்கு தெரியாமல் நடக்க நடக்கலாம், நடந்திருக்கலாம் என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஆயிரம் கோடி என்பது சாதாரண விஷயம் இல்லை. அதிலும் டெண்டர் விடப்பட்டதில் முறைகேடு நடக்கிறது என்றால் இவருக்கு தெரியாமல் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அதே போன்று ஒவ்வொரு பாட்டிலுக்கும் அதிக அளவிலே எம்ஆர்பியை விட அதிக அளவிலே பணம் வாங்கி கொண்டு விற்பனை செய்கிறார்கள் என்றால் அது வெளிப்படையாக எல்லோருக்கும் தெரிந்த செய்தி. அது இவருக்கு தெரியாமல் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அதே போன்று தனியார் மதுபான ஆலைகளிலிருந்து டாஸ்மாக் நிறுவனத்துக்கு மதுபானம் கொள்முதல் செய்யப்படுவதில் அதிலே லஞ்சம், ஊழல், முறைகேடு, மோசடி எல்லாம் நடந்ததாகவும் அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அதெல்லாம் இவருக்கு தெரியாமல், இவருடைய அனுமதி இல்லாமல் நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அப்போ அந்த அடிப்படையில் இந்த வழக்கில், இந்த முறைகேட்டில், மோசடியில் மிக முக்கியமான ஒரு நபர் யார் என்றால் இவர்தான். இப்போ அதிகாரி அதிகாரிகள் தரப்பில் பார்த்தோம் என்றால் இவர்தான் அதில் ஒரு முதன்மையான ஒரு அதிகாரியாக இருக்கிறார். அப்போ இவரை அமலாக்கத்துறை குறிவைக்கும் என்பது எதிர்பார்த்த ஒன்றுதான். இவரை குறிவைத்ததற்கு பிறகு செந்தில் பாலாஜியை குறிவைக்கும் என்பதுதான் எல்லோரு எல்லோருடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் கருத்தாகவும் இருந்து வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இவருடைய இல்லத்தில் இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சோதனை என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நகர்வாக கருதப்படுகிறது. அமலாக்கத்துறை நீதிமன்றத்திடம் அனுமதி பெற்று விட்டார்கள். தமிழக அரசுடைய மனுக்களை எல்லாம் நீதிமன்றம் நிராகரித்து அமலாக்கத்துறை நீங்கள் சோதனையையும் விசாரணையையும் தொடர்ந்து மேற்கொள்ளலாம் என்கிற ஒரு அனுமதியை கொடுத்திருக்கிறார்கள். அதனால் அமலாக்கத்துறை இனி இறங்கி விளையாடுவதற்கான அத்தனை அதிகாரமும் உரிமையும் அமலாக்கத்துறையிடம் இருக்கிறது. இப்போ இந்த விசாகனுக்கு ஏற்கனவே விசாரணைக்காக இவர் ஆஜராக வேண்டும் என்று சொல்லி அமலாக்கத்துறை ஏற்கனவே சம்மன் கொடுத்திருக்கிறார்களாம். ஆனால் அவர் ஆஜராகாமல் தொடர்ந்து காலம் தாழ்த்தி வந்ததை அடுத்து அமலாக்கத்துறை நேரடியாக இவருடைய இல்லத்தில் களம் இறங்கியிருப்பதாகவும் தகவல்கள் வருகிறது. அது மட்டும் இல்லாமல் கேஸ்மார்ட் சொல்யூஷன் என்கிற நிறுவனம், அந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நிறுவனத்தின் மீதும் அமலாக்கத்துறை கண் வைத்திருக்கிறதாம். அந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சியில் நிறைய டெண்டர்கள் அந்த நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதாம். அது மட்டுமல்லாமல் திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் அவருடைய இல்லம், அவர் சார்ந்த பகுதிகளிலும் அமலாக்கத்துறை தீவிரமான சோதனை வேட்டையில் ஈடுபட்டு வருகிறார்களாம். இப்படி பல்வேறு பகுதிகளில் நடந்து வரக்கூடிய இந்த சோதனைகள் இதெல்லாமே இந்த டாஸ்மாக் வழக்கு சார்ந்தது, வழக்கு சம்பந்தப்பட்டது, இந்த டாஸ்மாக் முறைகேடு சம்பந்தப்பட்டது என்கிற தகவல்கள் வருகிறது. அமலாக்கத்துறை தரப்பில் இதுவரை அதிகாரப்பூர்வமாக என்னென்ன ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது, வேறு ஏதாவது பணம் கைப்பற்றப்பட்டிருக்கிறதா என்கிற தகவல்கள் எல்லாம் இதுவரை வெளியாகவில்லை. இந்த சோதனை இப்போது வரை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பொதுவாக அமலாக்கத்துறையினுடைய அதிகாரப்பூர்வமான தகவல்கள் எப்போது அவர்கள் தரப்பில் எப்போது வெளியிடுவார்கள் என்றால் சோதனை நடந்து முடிந்து ஒரு ரெண்டு நாள் மூன்று நாள் தாண்டி தான் வெளியிடுவார்கள். ஆனால் அந்த சோதனையின் போதே அவர்கள் ஊடகங்களுக்கு, பத்திரிகைகளுக்கு கைப்பற்றப்படக்கூடிய ஆவணங்கள், அது குறித்த தகவல்கள் எல்லாம் அதிகாரிகள் வந்து சொல்லுவாங்க. அப்படித்தான் இந்த வாட்ஸ்அப் உரையாடல்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இப்போ அந்த வாட்ஸ்அப் உரையாடல் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு ஆயுதமாக இந்த வழக்கில் இருக்க போகிறது என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அந்த உரையாடலில் செந்தில் பாலாஜி சார்ந்த ஆவணங்கள், செந்தில் பாலாஜியோடு பேசிய உரையாடல்களோ, இல்லை அவர் அவர் அவருக்கு அனுப்பப்பட்ட, இல்லை அவர் அனுப்பிய, இல்லை அவருடைய உதவியாளர், அவர் சார்ந்த நபர்கள், அவர் அவர்களுடைய உரையாடல்கள் ஏதாவது இதில் இருக்கிறதா என்பதுதான் பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. என்றால் செந்தில் பாலாஜி சாதாரண ஆள் இல்லை. செந்தில் பாலாஜி யார் என்றால் இந்த துறையினுடைய அமைச்சர், டாஸ்மாக் துறையினுடைய மதுவிலக்கு துறையினுடைய அமைச்சராக செந்தில் பாலாஜி இருந்தார். அப்போ இத்தனை முறைகேடுகள், மோசடிகள் இத்தனையும் நடப்பது இது செந்தில் பாலாஜிக்கு தெரியாமல் நடந்தது என்று சொன்னால் அதை விட முட்டாள்தனம் எதுவுமே இருக்க முடியாது. அப்போ செந்தில் பாலாஜியை குறிவைத்து ஆவணங்கள் ஏதாவது இருக்கிறதா அதிலே என்பதுதான் அமலாக்கத்துறையுடைய ஒரு கேள்வியாகவும் சந்தேகமாகவும் கூட இருக்கும். ஏனென்றால் அவர்களுக்கு செந்தில் பாலாஜி குறித்த ஆவணங்கள் தேவை. செந்தில் பாலாஜியை எப்படியாவது சிறைக்கு அனுப்ப வேண்டும். அப்போ அவர் சம்பந்தப்பட்டிருப்பதற்கான ஆவணங்கள், தகவல்கள் தேவை. அப்போ அந்த அடிப்படையில் என்ன செய்கிறாங்க, இது சார்ந்த ஒருத்தரையும் விடக்கூடாது. இந்த டாஸ்மாக் துறை சார்ந்த அதிகாரிகள், நபர்கள், இது சம்பந்தமான நபர்கள் யாரையுமே விடக்கூடாது என்கிற காரணத்திற்காக தான் இந்த டாஸ்மாக் அதிகாரிகளை தவிர்த்து மற்ற நிறுவனங்கள், மற்ற திரைப்பட தயாரிப்பாளர்கள் என்று சொல்லி பல கோணத்திலும் இந்த சோதனையை அமலாக்கத்துறை வந்து முடுக்கி விட்டிருக்கிறார்கள். அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனை இன்று ஒரு நாளில் முடிவடைவதாக தெரியலை. அவர்கள் இன்னும் இன்னைக்கும் நாளைக்கும் ஒரு சில நாட்கள் தொடர்ந்து அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனை நடைபெறு நடைபெறும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கூடுதலாக சில அதிகாரிகள் மீதும் அமலாக்கத்துறைக்கு சந்தேகம் இருக்கிறது. அவர்களுடைய இல்லத்திலும் அவர்கள் சார்ந்த பகுதிகளிலும் அமலாக்கத்துறை அடுத்தடுத்து சோதனை நடத்த போகிறார்களாம். இந்த டாஸ்மாக் முறைகேட்டில் நிறைய போலியான இன்வாய்ஸுகள் எல்லாம் தயாரிக்கப்பட்டு இந்த முறைகேடு நடந்ததாகவும் தகவல்கள் எல்லாம் இருக்கிறது. அப்போ அந்த இன்வாய்ஸுகளை எல்லாம் அமலாக்கத்துறை கைப்பற்றக்கூடிய ஒரு நகர்வில் தான் இந்த சோதனையை எல்லாம் தீவிரப்படுத்தி இருப்பதாகவும் தகவல்கள் இருக்கிறது. பார்ப்போம் அமலாக்கத்துறையினுடைய சோதனை எப்படி நடக்க போகிறது, என்னென்ன கோணத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்துகிறார்கள், கூடுதலாக யாருடைய பகுதிகளிலெல்லாம் அமலாக்கத்துறை சோதனை நடத்தப் போகிறார்கள், இந்த அமலாக்கத்துறையுடைய சோதனையில் அடுத்தடுத்து என்னென்ன முக்கியமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படியோ அமலாக்கத்துறை மறுபடியும் இந்த டாஸ்மாக் வழக்கில் சோதனைகளை நடத்துவது என்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒன்று. இந்த சோதனை என்பது வெறும் ஒரு செய்தியாக மாறிவிடக்கூடாது. மாறாக இந்த சோதனையின் அடிப்படையில், இந்த சோதனையில் கைப்பற்றப்படக்கூடிய ஆவணங்களின் அடிப்படையில் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். சட்டத்தின் முன்னால் குற்றவாளிகள் நிறுத்தப்பட வேண்டும். இந்த குற்றங்கள் அத்தனையும் நிரூபிக்கப்பட வேண்டும். இந்த முறைகேடுகள், மோசடிகள் அத்தனையும் சட்டத்தின் முன்னால் நிரூபிக்கப்பட்டு ஒருவர் கூட தப்பி விடாமல் அத்தனை பேருக்கும் தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டியது அமலாக்கத்துறையினுடைய கடமையும் பொறுப்பும். அதை அமலாக்கத்துறை செய்ய போகிறதா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.